Hello friends, welcome to Tamil History. உலக அதிசயத்தில் ஒன்றான சிச்சென் இட்சாவை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் உலக அதிசயத்தில் ஒன்றான சீன பெருஞ்சுவர் தாஜ்மஹாலை பற்றி பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் அதை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம சிச்சென் இட்சாவை பார்த்தீங்கன்னா நிறைய சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Tamil History. Chichen Itza அப்படிங்கிறது மெக்சிகன் நாட்டில் யுகாட்டா அப்படின்ற பிளேஸில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட 9ஆம் நூற்றாண்டில் மாய நாகரிகத்தில் கட்டப்பட்டது தான் இந்த ஒரு சிச்சென் இட்சா அப்படின்ற பிளேஸ். ஸோ இதில் சிச்சென் இட்சா அப்படிங்கிறது ஒரு இங்கிலீஷ் லாங்குவேஜ் கிடையாது. இது வந்து மாய நாகரிகத்தில் இருந்த மாயன் லாங்குவேஜ். அதனால தான் இந்த ஒரு நேம் நமக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. இதனுடைய மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா at the mouth of the well Itza அப்படின்றது தான் இதனுடைய மீனிங். இதில் இட்ஸா அப்படிங்கிறது மேஜிக்கல் வாட்டர் அப்படின்றது பொருள். இந்த சிச்சென் இட்சா பார்த்தீங்கன்னா எப்படியும் 1500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே கட்டப்பட்டிருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் இது உண்மையிலேயே எக்ஸாக்டாக எந்த ஒரு டேட்டில் எந்த ஒரு நூற்றாண்டில் இது கட்டப்பட்டிருக்கும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு ஆராய்ச்சியாளர்களாலையுமே கணிக்க முடியல. ஒரு குத்து மதிப்பாக 1500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இது இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி மட்டும்தான் சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிரேட் பால் ஆஃப் கோர்ட் அப்படின்னு கேம்ஸ் விளையாடுறதுக்குன்னு தனியாக ஒரு இடமே அவங்க வச்சிருந்திருக்காங்க. இதில் ஒரு ரிங்கு மாதிரி ஒரு வளையம் இருக்கும். அதுக்குள்ளே பாலை போட்டு தான் அவங்க வந்து கேம்ஸ் விளையாண்டுருந்துருக்காங்க. இந்த பிளேஸோட நீளம் மட்டுமே பார்த்தீங்கன்னா 95 அடி இருந்திருக்கு. இதனுடைய ஹைட் 25 அடி உயரமாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சிச்சென் இட்சால சதுர வடிவ தளங்களை கண்ட ஒரு படிக்கட்டு பிரமிடு ஒன்று அமைஞ்சிருக்கு. இதனுடைய உச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலும் அமைஞ்சிருக்கு. ஸோ அந்தளவு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரமிடு தான் இங்கே வந்து அமைஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம நார்மலாக பிரமிடு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது 3 டைமென்ஷனல் ஷேப்பில் தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே இருக்கிற பிரமிட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய 4 பக்கத்துலேயுமே பார்த்தீங்கன்னா படிக்கட்டு அமைஞ்சிருக்கு. அதில் ஒவ்வொரு பக்கத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 91 படிக்கட்டுகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த ஒரு பிரமிடுடைய மொத்த ஹைட், அதாவது அந்த டெம்பிளோட சேர்த்துன மொத்த ஹைட் பார்த்தீங்கன்னா 98 அடி உயரமாக இருந்திருக்கு. இதுவே அந்த டெம்பிள் இல்லாமல் அதனுடைய உயரம் பார்த்தீங்கன்னா 79 அடி. இதனுடைய பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 151 அடி அகலமாக இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் அந்த பிரமிடுக்கு மேலே ஒரு கோயில் இருக்குன்னு சொல்லியிருந்தாலும் அந்த ஒரு கோயிலில் தான் 1500 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்பவே வியர்டான ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா அங்கே இருக்கிற மலைக்கடவுளுக்கு மனிதர்களை பலி கொடுக்குற சடங்கு அப்படின்னு அங்கே ஒரு சடங்கு வந்து செஞ்சுருந்துருக்காங்க. ஆனால் இப்போ அந்த ஒரு பிளேஸில் இந்த மாதிரி எந்த ஒரு சடங்கும் செய்ய கிடையாது. இதுவே நம்ம 1500 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே போயிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மனிதர்களை பலி கொடுக்குற சடங்கு நம்மளால் பார்த்துருக்க முடியும். ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு பிளேஸ் தான் இந்த சிச்சென் இட்சா அப்படிங்கிறது. அதை எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா அந்த ஒரு கோயிலுக்கு வெளிப்பக்கத்தில் இருந்து நம்ம கை தட்டினோம்னா அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான சவுண்டாக கேட்கும். இதுவே அந்த கோயிலுக்கு உள்பக்கத்துல இருந்து நம்ம கை தட்டினோம் அப்படின்னா அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான சவுண்டாக கேட்கும். இதுவே இதுக்கு முன்னாடி ஒரு கேம் பிளேஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த இடத்துல நம்ம கை தட்டினோம் அப்படின்னா அது ஒரு டிஃப்ரெண்ட்டான சவுண்டாக எக்கோ கேட்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த அளவு ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளேஸ் தான் இந்த சிச்சென் இட்சா அப்படின்றது. ஸோ இதனால தான் இது உலக தேசத்தில் ஒன்றா இப்போ வரைக்கும் இடம் பிடிச்சிருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் இந்த இன்ட்ரெஸ்டான அப்டேட் உங்களை மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.